Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
Standard படிக்கிற அண்ணன் கிட்ட கேக்குறா, நான் அன்புனா என்ன அப்படின்னு. ஹலோ, பின்னாடி டிஸ்கஷன்லாம் ஓவர், ரைட்டா? இன்னும் கொஞ்ச நேரம் தான் உங்களோட இருக்க போற நேரம். அந்த தங்கச்சி அண்ணன்ட்ட கேக்குறா, அண்ணா அன்புனா என்ன? அந்த அண்ணன் சொல்றான், அப்பா 2 சாக்லேட் வாங்கிட்டு வருவார், உனக்கு ஒண்ணு கொடுப்பார், எனக்கு ஒண்ணு கொடுப்பார். நீ உன் சாக்லேட்டை உடனே சாப்பிட்டுருவ, நான் என் சாக்லேட்டை ஒளிச்சு வச்சிருவேன். எனக்கு தெரியாம அந்த சாக்லேட்டை நீ எடுத்து சாப்பிட்டுருவ. நான் ஒளிச்சு வைக்கிற இடம் உனக்கு தெரிஞ்சும் நீ எடுத்து சாப்பிட்டுருவன்னு தெரிஞ்சும் அதே இடத்துல ஒளிச்சு வைக்கிறேன் பாத்தியா, அதுக்கு பேர் அன்பு. இதுவும் ஒரு அன்பாக இருக்கலாம் இல்லையா? நான் எனக்கு தெரிஞ்சு அன்பு அப்படின்னு உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லணும் அப்படின்னா, நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம்னு தெரிஞ்சும், நம்மளால் எதுவும் திருப்பி கொடுக்க முடியாது என்று தெரிந்தும், தான் செய்தவற்றில் 1% கூட எதிர்பார்ப்பு இல்லாமல் நாம் தர முடியாது என்று தெரிந்தும் நமக்காக எல்லாவற்றையும் தர தயாராக இருக்கிற நம் பெற்றோர்களின் பாசம்தான் உண்மையான அன்பு உங்களுக்கு இந்த வயதில். யோசிச்சு பாருங்க, அம்மா கொடுத்த எதையாவது ஒண்ணு திருப்பி உங்களால கொடுக்க முடியுமா? உங்க அப்பா உங்களுக்கு செஞ்ச எதையாவது ஒண்ணு நீங்க அவருக்கு திருப்பி தர முடியுமா? முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்பா உழைச்சு சம்பாதிக்கிறாரு, நம்ம சம்பாதிச்சு திருப்பி கொடுத்துடலாம், நம்புறீங்களா நீங்க? அவருடைய சூழ்நிலையில, அவர் வயசுல, அவர் பார்த்த வேலையில அவர் உங்களுக்கு எத்தனை அளவு செஞ்சாரோ அதை திருப்பி கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தருடைய அப்பா இந்த மூட்டை தூக்குவாங்க இல்லையா, கூலி வேலை செய்வாங்க, பாத்துருக்கீங்களா? நீங்க அவ்வளவா பாத்திருக்க வாய்ப்பு இல்ல. மூட்டையை தூக்கி சுமந்து ஒரு இடத்துல போட்டு பணம் வாங்கி சம்பாதிப்பாங்க. அந்த சம்பாத்தியத்துல தன்னுடைய மகனை அவங்க வந்து இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க. அவன் படிச்சு முடிச்சு நல்ல வேலைக்கு போனான். எடுத்த உடனே 25,000 ரூபாய் சம்பளம், ஒரே மாசத்துல 25,000 சம்பளம். ஆனா அவங்க அப்பாவுக்கு கிட்டத்தட்ட 5 வருஷம் சம்பாதிச்சாதான் 25,000 சம்பளம். அந்த பணத்துல அவங்க அப்பாவுக்கு அவன் 10,000 கொடுக்குறான். அவங்க அப்பா அதிகபட்சம் அவனுக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கொடுத்திருப்பார்? 5,000 தான் கொடுத்து படிக்க வச்சிருப்பார். ஆனா யார் கொடுத்த பணம் பெருசு? அவங்க அப்பா கொடுத்தது 1 ரூபாவா இருந்தாலும் அவருடைய ரத்தத்தை சிந்தி மகனுக்கு கொடுத்தார். அந்த அறிவை வச்சுதான் அவன் 10,000 ரூபாய் திருப்பி கொடுத்தான். அப்ப நம்ம அப்பா சம்பாதிச்ச 1 ரூபாய்க்கு நாம சம்பாதிக்கிற 1 லட்சம் கூட ஈடு இல்லை என்று உணர்வதுதான் உண்மையான அன்பு. நம்ம என்ன நினைச்சிடுறோம், நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம், நமக்கு இந்த மொபைல் எல்லாம் ஆப்ரேட் பண்ண தெரியுது, நம்ம அப்பாவுக்கு இது கூட தெரியலையே, அப்பாவுக்கு உலகத்துல எதுவுமே தெரியலையே அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா நினைக்கிறோம் இல்லையா? நம்ம இங்கிலீஷ் எல்லாம் பேசணும், நம்ம அப்பாவுக்கு எல்லாம் இங்கிலீஷ் தெரியல, நம்ம எவ்வளவு ஹைடெக்கா இருக்கிறோம், நம்ம அப்பா அந்த அளவுக்கு டீசெண்டா இல்ல அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இந்த வசதிகளை எல்லாம் நமக்கு தந்துவிட்டு அவர் சாதாரண இடத்துல இருக்கிறார் இல்லையா? அதனாலதான் அவர் அப்பா.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அம்மா கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்க முடியாதுங்கிறதுக்காகத்தான் அம்மாவை படைச்சாங்கன்னு. ஒரு நாள் கடவுள் எல்லா இடத்துக்கும் வரணும்னு ஆசைப்பட்டு வந்துட்டார். அதுதான் அப்பா. கடவுளே ஆசைப்பட்டார் வந்துருவோமே அப்படின்னு அப்பாவா வீட்டுக்கு வந்துட்டார். அந்த அன்பை நாம என்னைக்கு உணர்கிறோமோ அன்னைக்கு தான் நாம் நிஜமான மகனாக இருக்கிறோம் என்று அர்த்தம். நம்ம நல்ல ஃப்ரெண்டா இருக்கலாம், நல்ல ஸ்டூடெண்டா இருக்கலாம், நல்ல மார்க் எடுக்கிற ஒரு பிரைட்டான ஸ்டூடெண்டா இருக்கலாம். ஆனா என்னைக்கு நாம நல்ல மகனாக இருக்கிறோமோ அன்றைக்கு தான் உண்மையிலே இந்த பூமியிலே பிறந்ததற்கான அர்த்தம் இருக்கிறது என்று அர்த்தம். நல்ல மகனா இருக்கிறோம் அப்படிங்கறத நம்ம எப்படி உணர்த்துறது? எத்தனை பேர் உங்க அப்பா கிட்ட அப்பா பாக்குற வேலையினுடைய நேச்சரை கேட்டிருக்கிறீங்க? இப்ப நீ என்ன வேலை பாக்குற, எது வேணாலும் அப்பாட்ட முதல்ல போய் கேக்குறோம் இல்லையா? ஓகே அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். ஒரு பெரிய கைதட்டல் உங்களுக்கு உண்மையிலேயே கொடுக்கலாம், ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். அப்பா என்ன வேலை பாக்குறாங்க, அந்த வேலையில உள்ள சிரமம் என்ன? எனக்கா அப்பா வேலை செய்யற இடத்துக்கு போய் நம்ம உட்காந்து ஃபுல்லா பாத்துருக்கிறீங்களா? பார்த்தப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு? ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தோணுச்சா? அந்த கஷ்டத்தை உணர்ந்து நீங்க அதுக்கு பிரதிபலனா ஏதாவது செய்யணும்னு நினைச்சிருக்கீங்களா? இது வரைக்கும் செஞ்சிருக்கீங்களா? உண்மையிலேயே செஞ்சிருக்கிறீங்களா? ஒருவேளை இது வரைக்கும் நீங்க நினைக்கல, செய்யல அப்படின்னா இந்த நாளை அதற்கான நாளாக நீங்கள் தேர்ந்தெடுங்கள். ஏன்னா ஒவ்வொரு அப்பாவும் அவங்களுக்குள்ளேயும் நிறைய ஆசைகள் இருக்கும், அவங்களுக்குள்ளேயும் ஒரு கனவுகள் இருக்கும், அவங்களுக்குள்ளேயும் ஒரு லட்சியம் இருக்கும். ஆனா என்னைக்கு மகனாக நீங்க வந்து பிறந்தீங்களோ அன்னைக்கு தன்னுடைய கனவு, தன்னுடைய லட்சியம், தன்னுடைய ஆசை எல்லாவற்றையும் உங்களாக மாற்றிக்கொள்கிறார். என் மகன் தான் இனிமே என்னுடைய கனவு, என்னுடைய மகன் தான் இனிமே என்னுடைய லட்சியம், என்னுடைய மகன் தான் இனி என்னுடைய குறிக்கோள் என்று உங்களுக்காகவே தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்ட அப்பா என்கின்ற ஒரு ஜீவனுக்காக இன்றைக்கு நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த தினமாக இந்த நாளை நீங்கள் தீர்மானியுங்கள். இதுவரைக்கும் நம்ம அப்பாவுக்கு என்ன செஞ்சிருக்கோம், எதுக்கெடுத்தாலும் எதிர்த்து பேசியிருக்கிறோம். எனக்கு நீங்க என்ன செஞ்சீங்க, ஒரு கியர் வச்ச சைக்கிள் கூட வாங்கி தர மாட்டீங்க, 12th முடிச்சுட்டு எனக்கு ஒரு பைக் வாங்கி தர மாட்டீங்க, அந்த காலேஜ்ல சீட் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க, இந்த ட்ரெஸ் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க, அந்த ஷூ வாங்கி தர மாட்டீங்க, சொல்றோமா இல்லையா? மொபைல் போன் நான் கேட்ட மாதிரி வாங்கி தர மாட்டீங்க சொல்றோம். ஆனா அதுக்கு பின்னாடி அவர் எவ்வளவு சிரமங்களை கடந்திருக்கிறார். ஒரு சாதாரண ஓட்ட மொபைல் கூட அதை வச்சிருந்திருக்கலாம் அவர். அந்த மொபைலை சம்பாதிக்கிறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார்னு அந்த வேலையில இருந்து பார்த்தாதான் நமக்கு தெரியும் இல்லையா? அதை நாம என்றைக்கு உணரப் போகிறோம் அப்படிங்கறத இந்த நாளில் நீங்கள் முடிவு செய்யுங்கள். ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுன்னா ஓடுறோம்ல, ஃப்ரெண்ட்ஸுடைய பர்த்டே எவ்வளவு சந்தோஷமா கொண்டாடுறோம். யாராவது அப்பாவுடைய பிறந்த நாளை நினைவு வைத்திருந்து அப்பாவுக்கு சூப்பரா பர்த்டே செலிப்ரேட் பண்ணிருக்கீங்களா? இத்தனை பேர் பண்ணிருக்கீங்களா அப்பாவுக்கு? உண்மையிலே ரொம்ப கிரேட், பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். உண்மையிலே எனக்கு தெரிஞ்ச அப்பா பர்த்டேவை சூப்பரா செலிப்ரேட் பண்ண பிள்ளைங்கள்னா நான் இங்கதான் பாக்குறேன். உண்மையிலே பண்ணீங்களா? உண்மையிலே கிரேட். அம்மாவுடைய பர்த்டே அதே மாதிரி செலிப்ரேட் பண்ணிருக்கீங்களா? சூப்பர். உண்மையிலே நீங்க இவங்களுக்கு கிளாஸ் எடுக்க தேவையே இல்லைங்கய்யா, அவங்க தான் நமக்கு கிளாஸ் எடுக்கணும் போல இருக்கு. ரொம்ப சூப்பரான ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறீங்க. என்றைக்கு போதும், ஓகே.
நாம் இந்த பூமியில வந்து பிறப்பதற்கு காரணமாக இருந்த பெற்றோர்களை என்றைக்கு நாம் கொண்டாடுகிறோமோ அன்றைக்கு தான் நாம் மகன் என்கின்ற ஒரு அழகான நிலைக்கு உயருகிறோம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த அம்மா அப்பாவுக்கு நாம என்ன செய்யலாம்? இந்த அன்பு அப்படின்னு எல்லாருமே சொன்னோம் இல்லையா, கருணை, எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறது. அப்ப அதுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? நல்ல வெயில் காலம், நிறைய பறவைகள் எல்லாம் நீங்க இன்னைக்கு பாக்குறீங்க. நம்ம தெருவுலயும் 1-2 பறவைகள் இருக்குது. மொட்டை மாடியில அவங்களுக்கு தண்ணி வைக்கலாமா? இது வரைக்கும் ஒருவேளை செஞ்சிருப்பீங்க. செய்யாதவங்க இனிமே ஊருக்கு போய் என்ன பண்ணலாம்? ஒரு மரக்கன்று வைக்கிறோம். இன்னொன்னு என்ன செய்ய போறோம்? சின்னஞ்சிறிய உயிர்களுக்காக என்ன பண்ணலாம்? மொட்டை மாடியில ஒரு கிண்ணத்துல தண்ணி வைக்கலாமா? அந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் பண்ணலாமா? ஓகே, இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு உயிரினமும் நமக்கு ரொம்ப முக்கியம். நமக்குன்னு ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ எல்லா உயிருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது அப்படிங்கிறத என்னைக்கு உணர்கிறோமோ அன்றைக்கு நாம் உன்னதமான ஜீவன்களாக மாறுகிறோம் அப்படிங்கிறத இந்த நாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா என்ன கஷ்டப்படுறாங்க, அம்மாவுக்குள்ள என்ன சிரமம் இருக்கிறது, இதை நாம் என்றைக்கு மனசார புரிந்து கொள்கிறோமோ அன்றைக்கு மிகச்சிறந்த சாதனையாக ஒரு சக்தியாக நீங்கள் மாறுவதை யாராலும் தடுக்கவும் முடியாது, தவிர்க்கவும் முடியாது. நம்ம சுத்தி எத்தனையோ ஜீவன்கள் இருக்கிறாங்க, அன்புக்கு இயங்குகிற ஜீவன்கள். நம்ம ரொம்ப பணக்காரங்களா இருந்துதான் ஒருத்தருக்கு உதவணும்னு அவசியமே கிடையாது. நான் பார்த்த சில சம்பவங்களை உங்கள்கிட்ட சொல்றேன். தென்காசின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க திருவள்ளுவர் மன்றம்னு ஒரு மன்றத்துல நாங்க பேசிட்டு நைட்டு ஒரு 9, 9:30க்கு வெளியில வர்றோம். வர்ற வழியில பெரிய ஹோட்டல்லாம் இல்ல, தட்டுக்கடைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? தட்டுக்கடைன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு சின்ன வண்டி மாதிரி, தள்ளு வண்டி மாதிரி வச்சு இட்லி, தோசை, புரோட்டா இது மட்டும் பார்த்திருப்பீங்களா? கையேந்தி பவன் மாதிரி. அதை எங்க ஊர்ல தட்டுக்கடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் அதை நடத்திட்டு இருக்கிறாங்க. நாங்க போய் சாப்பிட போய் உட்கார்ந்துருக்கிறோம். எங்க பக்கத்துல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஒரு குட்டி பாப்பா, இவங்க 3 பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு சர்வர் எல்லாம் தனியா கிடையாது. அதனால நம்மளே போய் பில்லு சொல்லணும். என் ஹஸ்பண்ட் சொன்னா நான் 2 தோசை, இவங்க 3 இட்லின்னு அவர் உடனே பில் எழுதி தருவாரு. பணத்தை கொடுத்துட்டு வரப்போறோம். அந்த 3 பேர் சாப்பிட்டாங்க இல்லையா, அவங்களும் வந்து நின்னாங்க. அந்த அப்பா சொன்னாரு, நான் 2 புரோட்டா, என் ஒய்ஃப் ஒரு 3 இட்லி, பாப்பா ஒரு தோசை அப்படின்னாரு. உடனே அவர் பில் எழுதி கொடுத்தார். இவர் பார்த்துட்டு சொன்னார், ஐயோ அந்த பாப்பா சாப்பிட்ட தோசைக்கு நீங்க பில்லு போடல அப்படின்னாரு. அந்த சாதாரண தட்டுக்கடைக்காரர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அவர் 5 ஸ்டார் ஹோட்டல் வச்சிருக்கல, மிகப்பெரிய அப்படியே நட்சத்திர விடுதி நடத்தல அவர். ஒரு சாதாரண கையேந்தி பவன் நடத்துற அந்த மனிதர் சொன்னார், சின்ன பாப்பா தானங்க, ஒரு தோசை தானே சாப்பிட்டது, அது சாப்பிட்ட தோசைக்கு காசு வாங்கியா நான் பெரிய சம்பாதிச்சு வாழ போறேன், சின்ன பாப்பா தானே சாப்பிட்டுட்டு போகட்டும் அப்படின்னார். ஒரு எளிய மனிதருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அழகான அன்புக்கு நிகராக நீங்க எவ்வளவு பணக்காரரையும் காட்டவே முடியாது.
ரொம்ப சாதாரணமா சொன்னார் அவர். சின்ன பாப்பா ஒரு சின்ன தோசை சாப்பிட்டுச்சு, இதுக்கு போயா நான் காசு வாங்கணும், இருக்கட்டும் அப்படின்னார். அப்போ சாதாரண இடத்தில் உள்ள மனிதர்கள் கூட தன்னுடைய அன்பை சக மனிதர்களுக்கு ரொம்ப எளிதா சொல்லிட்டு இருக்காங்க. இதை அவர் Facebookல போடல, போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணல, ஆனா இது நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு நாள் நிகழ்ச்சி முடிச்சுட்டு அதிகாலை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல டீ சாப்பிடறதுக்காக நாங்க ஒரு 4-5 பேர் நின்னுட்டு இருந்தோம். நம்ம பைத்தியக்காரர்னு சில பேரை சொல்லுவோம் இல்லையா, இப்படி அழுக்கு வேட்டி சட்டை போட்டு தலையெல்லாம் சிக்காகி கையில ஒரு துணி மூட்டை மாதிரி வச்சுக்கிட்டு இப்படியே திரு திருன்னு முழிச்சுட்டே ஒரு கூட்டம் இருப்பாங்க சில பேர். அவங்கள நம்ம பைத்தியக்காரங்கன்னு சொல்லுவோம். பாவம் அவங்க ஏன் அப்படி ஆனாங்கன்னு நமக்கு தெரியல. அப்படி ஒருத்தர் நின்னுட்டு இருந்தார். அவரு நாங்க டீ வாங்கி சாப்பிடறத பாத்துக்கிட்டே இருந்தார். எங்களுக்கும் டீ வாங்கி கொடுக்கணும்னு ஒரு ஆசை. ஒருவேளை அவங்க டபக்குன்னு நம்ம மூஞ்சில கொட்டிட்டோ இல்ல கீழே தூக்கி போட்டோ போயிட்டாங்கன்னா சங்கடமா இருக்குமேன்ட்டு என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே எங்க எல்லாருக்கும் டீ கொடுத்துட்டு அந்த சாதாரண டீ கடைக்காரர் அவரையும் கூப்பிட்டார். ஏங்க வா அப்படின்னார். நாங்க என்ன நினைச்சிட்டோம், அந்த சினிமால எல்லாம் வெண்ணி தண்ணியை பிடிச்சு மூஞ்சில ஊத்திடுவாங்க பாருங்க, அது மாதிரி எதுவும் இருந்தாலும் பண்ணிடுவாரோன்னு ஒரு பதட்டமா பாத்துட்டு இருந்தோம். அந்த பைத்தியக்காரர் அந்த டீ கடைக்காரர் வா இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு பக்கத்துல வந்தோடனே நல்லா ஆத்தி ஒரு டீயை கையில கொடுத்தார். அவர் வாங்காம இப்படியே பார்த்தார். சும்மா அந்த எடுத்துக்கோ, குடி குடி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. டீங்கிறது மனசால் குடிக்கிறதுக்கு தான்ப்பா, ஏதோ வாழ்க்கை கஷ்டம் காசுக்கு குடுக்கறோம், ஒரு டீ தானே, நீ குடிச்சிட்டு போ அப்படின்னார். ஒரு சாதாரண ஒரு சொல்ல தெரியாத மனிதனின் பசியை ஒரு டீ கடைக்காரர் உணர்ந்து இருக்கிறார். இது எவ்வளவு ஒரு எளிமையான ஒரு விஷயம். நம்ம என்னமோ நிறைய பணம் சேர்த்து வச்சு வர்றவங்களுக்கெல்லாம் எடுத்து எடுத்து கொடுப்பதை விட நாம் இருக்கும் இடத்தில் இல்லாத ஒருவருக்கு ஒரு சின்ன விஷயத்தை கொடுக்க முடிந்தால் அதற்கு பெயர் அன்பு. கார்கில் போர் நடந்தது இல்லையா, அந்த கார்கில் யுத்தத்துல தூத்துக்குடியை சேர்ந்த அருணாச்சலம் அப்படின்ற ஒரு வீரன் இறந்து போயிட்டார். அவருடைய உடல் தூத்துக்குடிக்கு வருது. கிட்டத்தட்ட தூத்துக்குடியில உள்ள எல்லா மக்களும் அந்த உடலுக்கு பின்னாடி எப்படியே ஊர்வலமா போறாங்க. நிறைய கூட்டமா போகுது. இது வரைக்கும் எந்த அரசியல்வாதிக்கும் கூட அவ்வளவு கூட்டம் இல்லை. அங்க பூ கட்டி விக்கிற ஒரு அனாதை பாட்டி, அந்த பூ கட்டி விக்கிற பணத்துலதான் அவங்க அன்னைக்கு சாப்பிடவே செய்யணும். அவங்க பாக்குறாங்க, என்ன என்னைக்கும் இல்லாம இந்த பையன் இறந்ததுக்கு இவ்வளவு கூட்டம் போகுது, இவர் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. பக்கத்துல உள்ள ஒருத்தர் சொல்றாரு, பாட்டி இவர் வந்து ஒரு மிலிட்ரியில வீரனா இருக்கிறாரு, நமக்காக அவர் செத்து போயிட்டாரு, நமக்காக போர் புரிஞ்சு அங்க எல்லையில செத்துட்டாரு, அதனாலதான் நாங்க எல்லாரும் அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக போறோம். அப்படியாப்பா அப்படின்னு கேட்டுட்டு உடனே அந்த பாட்டி தன் கையில வச்சிருந்த பூக்கூடையில உள்ள அத்தனை பூவையும் போய் அந்த பையனுடைய பாதங்களில் கொட்டி விட்டு வந்தது. பக்கத்துல இன்னொரு அம்மா கேட்டுச்சு, ஏன் ஐயா இப்படி பண்ணிட்ட, இதை வித்தா தானே உனக்கு இன்னைக்கு சோறே கிடைக்கும், அவ்வளோத்தையும் போட்டுட்ட பட்டினியா கிடக்க போறியா? அந்த 60 வயது பாட்டி சொன்னது, போடி நமக்காக அந்த பிள்ளை உசுரையே விட்டுருக்கு, ஒருவேளை சோறை விட்டு கொடுக்கறதுக்கு என்னால முடியாதா அப்படின்னு.
அன்பு என்பது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், இவன் யார் என்றே தெரியாமல் எனக்காக இவன் உழைத்திருக்கிறான் என்று உணரக்கூடிய அந்த அக்கறை இருக்கிறது இல்லையா, அதுதான் அன்பு. ஆறுமுகம் அப்படின்னு ஒரு 13 வயசு பையன் வாகா அப்படின்னு ஒரு குறும்படம் எடுத்தான். யாரா பார்த்திருப்பீங்களான்னு தெரியல. வாகாங்கிறது பாகிஸ்தானுடைய, இந்திய பாகிஸ்தானுடைய எல்லை. அதை வச்சு அவன் ஒரு படம், சின்ன குறும்படம் எடுத்திருக்கிறான். அந்த பாகிஸ்தான் பார்டர்ல பாகிஸ்தான் வீரரும் உட்கார்ந்து இருக்கிறான், இந்த பக்கம் நம்ம இந்திய வீரன் உட்கார்ந்து இருக்கான். அது போர் நடக்காத ஒரு காலம். போர் நடக்காத காலத்துல ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டுலாம் இருக்க மாட்டாங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியா தான் இருப்பாங்க. எப்படி ஒரு மேட்ச் இல்லாட்டா நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸா இருக்கும் இல்லையா, மேட்ச்னு வந்தா தானே போட்டி போடுறோம். இப்ப சென்னை டெல்லி இவங்க எல்லாம் எப்படி அடிச்சிட்டு இருக்கிறாங்க, ஆனா மேட்ச் இல்லாதப்ப அவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா தானே இருப்பாங்க. அது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன சார் உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஐயோ வீட்டை விட்டு புரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, உங்க வீட்டுல எங்க அம்மா எல்லாம் இருக்கிறாங்க. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பேசிட்டே இருக்கும்போது அந்த இந்திய வீரனுக்கு டீ வருது பிளாஸ்க்ல. உடனே அவன் வேகமா வாங்கி 2 டம்ளர்ல ஊத்தி இந்தாங்க சாப்பிடுங்கன்னு உடனே அவர் ரொம்ப தேங்க்ஸ்னு வாங்கி குடிச்சிடுறாரு. இவனும் குடிச்சிடுறான். பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பாகிஸ்தானிய வீரனுக்கு ஒரு தட்டுல 2 கேக் வருது. இவன் ஒரு கேக் எடுத்துட்டு இந்தாங்க பிரதர் நீங்க சாப்பிடுங்கன்னு நம்ம ஆளுக்கு கொடுக்குறான். அவன் அந்த கேக்கை வாங்கின உடனே சாப்பிடாம கொஞ்சத்தை பிச்சு பக்கத்துல இருக்கிற நாய்க்கு போடுறான். யாரு? நம்ம இந்திய வீரன். ஆனா நாய் சாப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இவன் சாப்பிடுறான். உடனே அந்த பாகிஸ்தான்காரன் சொல்றான், பாத்தீங்களா நான் உங்களை நம்பினேன், நீங்க கொடுத்த டீயை நான் செக் பண்ணல, டெஸ்ட் பண்ணல, நான் குடிச்சிட்டேன். ஆனா நான் கொடுத்த கேக்க நீங்க செக் பண்ணிட்டு தானே சாப்பிடுறீங்க, நீங்க என்னை நம்பல. உடனே நம்ம இந்திய வீரன் சொன்னா, ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பிரதர், உலகத்துக்கே தெரியும், ஒரு நாளும் இந்தியர்கள் விருந்தி மருந்து வைக்க மாட்டார்கள் என்று உலகத்திற்கே தெரியும். அதனாலதான் நான் கொடுத்ததை நீங்க வாங்கி சாப்பிட்டீங்க. நீங்க கொடுத்ததை நான் ஏன் சந்தேகப்பட்டேன் அப்படின்னா, என்னுடைய உயிர் என்பது எனக்கு சொந்தமில்லை, என்னுடைய இந்திய நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற 120 கோடி மக்களுக்கும் சொந்தம் என்பதால் நான் கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு. அந்த அன்பு என்பது, சக மனிதர்கள் மீதான அக்கறை என்பது எவ்வளவு தூரத்துக்கு பரவி இருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு பார்க்க முடிகிறது என்றால் அதை நாம் என்றைக்கு உணரப் போகிறோம், எத்தனை பேருக்கு உணர்த்த போகிறோம்? அழகா ஒரு பையன் சொன்னான் இல்லையா, நான் எனக்கு என்ன ஆசைப்படுகிறேனோ அது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஒரு சிந்தனை யாருக்குள்ளே இருக்கிறதோ அவர்கள்தான் மிகப்பெரிய மகான்களாக மாறுகிறார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்னு ஒருத்தர் முதலமைச்சரா இருக்கும்போது எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டார். ஆனா பணம் இல்ல, தமிழக கவர்மெண்ட் கிட்ட பணம் இல்ல. உடனே அவர் கூட இருந்தவர் சொல்றாரு, நம்ம கள்ளுக்கடையை வேணா திறந்துருவோமா, நிறைய பேர் குடிப்பாங்க, நிறைய பணம் கிடைக்கும், அதை வச்சு பசங்களை படிக்க வைக்கலாம். அதுக்கு காமராஜர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு, தகப்பனை குடிக்க வைத்து விட்டு பிள்ளையை படிக்க வைக்க வேண்டும் என்கின்ற கேவலமான சிந்தனைக்கு நான் ஒருபோதும் உடன்பட மாட்டேன். என் பிள்ளைகளை நான் படிக்க வைப்பேன், அவங்களுக்கு பணம் இல்லை என்றால் துண்டு ஏந்தி நான் பிச்சை எடுக்கவும் தயங்க மாட்டேன் என்று ஒரு தேசத்தின் முதலமைச்சர் கனவு கண்டிருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு நாம் எல்லாம் படித்தவர்களாக உட்கார்ந்திருக்கிறோம். ஒரு படிக்காத மனிதன் இத்தனை படித்த மனிதர்களை உருவாக்கி இருக்கிறார்.
வேதாத்ரி மகரிஷி என்கின்ற அந்த ஒற்றை மனிதன் ஏந்திய குடையின் கீழ் நாம் அத்துணை பேரும் நிழலில் அமர்ந்திருக்கிறோம். என்ன காரணம்? என்னுடைய பிள்ளைகள் நல்ல சிந்தனையோடு, நல்ல சூழலோடு, நல்ல ஞானத்தோடு வாழ வேண்டும் என்கின்ற ஒற்றை மனிதனின் சிந்தனை கீழ் இத்தனை பேர் ஒன்று கூடியிருக்கிறோம் என்றால் அவர் காட்டிய அக்கறைக்கு பெயர் அன்பு. அந்த வழியிலே நம்மளுடைய வாலண்டியர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க இல்லையா? நீங்க எப்படி உங்க குடும்பத்தை பிரிந்து வந்திருக்கிறீர்களோ அதே போலவே தன் மனைவி தன் பிள்ளைகளை பிரிந்து நீங்கள் தான் என் பிள்ளைகள் என்று இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிற அவர்கள் நம்மேல் காட்டுவதும் ஒரு அன்பு. எந்த சூழல் வந்தாலும் எந்த நெருக்கடியிலும் இன்னொருவரை நம்மால் நேசிக்க முடியும் என்கின்ற உணர்வு. ஏன் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், ஒருத்தருக்கு நம்மளை பிடிச்சிருக்கு அப்படின்னா சந்தோஷம், பிடிக்கலன்னா, ஒருத்தருக்கு நம்ம பிடிக்கலன்னா என்ன செய்யணும்? ஒரு ஆசிட் ஊத்திடணுமா அவங்க முகத்துல? அவங்கள பழி வாங்கணுமா? அவங்கள மோசமா போட்டோ எடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணணுமா? பிடிக்கல சந்தோஷம், பிடிச்சாலும் சந்தோஷம், பிடிக்கலாட்டாலும் சந்தோஷம். அதுதானே அன்பு. நம்ம நேசிக்கிற ஒருத்தர் நம்மை நேசிக்கிறார் என்பதற்காக அன்பு காட்டுவதா அன்பு? நாம் நேசித்த ஒருவர் நம்மை நேசிக்காவிட்டாலும் அவர் எங்கே இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது அதுதான் உண்மையான அன்பு. இதை இந்த டீனேஜ்ல நீங்க புரிஞ்சுக்கணும். சில விதமான மன பருவங்களில் நம்ம ஏதாவது சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் நமக்குள்ளே இருக்கலாம். யாரையாவது நம்ம நேசிப்பதாக கூட நினைக்கலாம். ஆனால் அவங்களுக்கு நம்ம பிடிக்கல, நோ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நோ தான். ஏன், எதுக்கு உனக்கு என்ன பிடிக்கல, என்ன பிடிக்காத நீ எப்படி உயிரோட இருக்கலாம்? இது என்ன ஒரு சிந்தனை? இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பாக்குறோமா இல்லையா? அப்ப இந்த சிந்தனை எப்படி நமக்குள்ளே வந்தது? அவங்களும் நம்மள மாதிரி பசங்க தானே, அவங்களும் நம்மள மாதிரி அம்மா அப்பாவுக்கு பிறந்திருப்பாங்க இல்லையா? சின்ன வயசுல அம்மா மடியில அந்த பையனும் தவழ்ந்திருப்பான் இல்லையா? ஒரு பொண்ணு மூஞ்சில ஆசிட் ஊத்துனவனுக்கும் ஒரு தங்கச்சி இல்லாமலா இருந்திருக்கும். ஒரு பொண்ணை ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு கண்ட துண்டமா வெட்டி போட்டு அந்த பையனுக்கு ஒரு அக்கா இல்லாமலா இருந்திருக்கும். அவங்க அம்மா மடியில அவன் படுத்து தூங்காமையா இருந்திருப்பான். அவங்க அம்மா அவனுக்கு சோறு ஊட்டாமையா இருந்திருப்பாங்க. அவன் பெண்களோடு வளர்ந்திருக்க தானே செய்வான். அவன் ஸ்கூல்ல எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க. ஆனாலும் ஏன் யாரோ ஒரு பெண் மேல் அப்படி ஒரு வன்மம், அப்படி ஒரு குரோதம், அப்படி ஒரு வக்கரம் நமக்குள்ள ஏன் வருகிறது? உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா என்ன குறைஞ்சு போச்சு? என்ன குறைஞ்சு போச்சு? ஏதாவது குறைஞ்சு போச்சா? உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லிடுறா, அதனால என்ன ஆக போகுது? அதனால என்ன ஆக போகுது? உனக்கு அதிர்ஷ்டம் இல்ல, போயிட்டே இரு. அதானே நல்ல சிந்தனை. உனக்கு லக்கு இல்ல, ஓகே, யாருக்கும் கொடுத்து வச்சிருக்கு, போயிட்டு வா போயிட்டு வா. ஏன் அப்படின்னு நல்லா யோசிக்க முடியல? என்ன பிடிக்கலன்னு சொன்ன உனக்கு யாரையுமே பிடிக்க கூடாது, இந்த உலகத்திலேயே நீ வாழக்கூடாது அப்படி என்கின்ற எண்ணத்தை நமக்கு யார் தந்தது? எதன் மூலமாக இது உருவாகிறது? நம்ம இப்படி ஒரு எண்ணத்தை வைத்துக் கொண்டு அன்பு என்று நாம் எப்படி பேச முடியும்? யோசிச்சு பாருங்க.